ஒன்னு ரெண்டு வருஷமா இல்லைங்க, இப்படியே பன்னிரெண்டு வருஷமாயிடுச்சு. இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது. திரண்டு வந்த ஊர் மக்கள், திணறி தவித்த பேரூராட்சி அலுவலகம். தென்காசி மாவட்டம் சிவகிரிக்கு அருகே உள்ளது காப்பிக்கோட்டை தோட்டம் பகுதி. இந்த பகுதி தென்காசி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையின் அருகே அமைந்திருக்கும் ஒரு சிறு கிராமமாகும். இந்த கிராமம் சிவகிரி பேரூராட்சிக்குட்பட்ட எட்டாவது வார்டை சார்ந்துள்ளது. மேலும் இந்த பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். ஆனால் இங்குள்ள மக்களுக்கு இன்று வரை அடிப்படை வசதிகளான தெருவிளக்கு, குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவுமே அரசு தரப்பிலிருந்து ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. இது குறித்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பகுதி மக்கள் பேரூராட்சிக்கு மனு கொடுத்துள்ளனர். ஆனால் இது தொடர்பாக பேரூராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் செய்வதறியாத தவித்த மக்கள் தேர்தல் நேரங்களில் வாக்கு சேகரிக்க வரும் வேட்பாளர்களிடமெல்லாம் தங்களது கோரிக்கைகளை மனுவாக கொடுத்துள்ளனர். அப்போது பேசும் அரசியல்வாதிகளும் விரைவில் இந்த பகுதிக்கு சாலை போட்டு விடுவதாகவும் மின்கம்பங்கள் அமைத்து தெருவிளக்குகள் போடுவதாகவும் வாக்கு கொடுத்துள்ளனர். ஆனால் தேர்தல் முடிந்து பல ஆண்டுகள் சென்றும் யாரும் இந்த பக்கமே வருவதில்லை. இப்படியே இந்த மக்களின் வாழ்க்கை சுமார் பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊராட்சி மன்ற தலைவரிடம் மறுபடியும் இது குறித்து முறையிட்டுள்ளனர். அப்போது மக்களிடம் பேசிய ஊராட்சி மன்ற தலைவர் இது தொடர்பாக அதிகாரிகளிடத்தில் பேசியிருக்கிறேன் எனவும் சில வாரங்களில் நடவடிக்கை எடுத்து விடுவார்கள் எனவும் கூறியிருக்கிறார். இதனை நம்பிய மக்கள் அதன்படி காத்திருந்துள்ளனர். ஆனால் பேரூராட்சி நிர்வாகத்தில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்தனமடைந்த பொதுமக்கள் ஒன்று கூடி பேரூராட்சி அலுவலகத்திற்கு நேரில் சென்று முறையிடலாம் என முடிவெடுத்துள்ளனர். அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக காப்பிக்குட்டை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பேரூராட்சிக்கு திரண்டு சென்றுள்ளனர். இதனை கண்டதும் அதிர்ச்சியடைந்த அதிகாரிகள் உடனடியாக வெளியே என்ன பிரச்சனை என விசாரித்துள்ளனர். அப்போது பேசிய கிராம மக்கள் தங்கள் பகுதியில் நூற்றுக்கணக்கான வீடுகள் அமைந்திருந்த போதிலும் அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, வாறுகால், தெருவிளக்கு, ரோடு வசதி போன்ற எதுவுமே இதுவரை எங்களுக்கு செய்து தரவில்லை எனவும் மழைக்காலங்களிலும் இரவு நேரங்களிலும் தெருவிளக்கு வெளிச்சம் இல்லாத நிலையில் தெருவில் நடந்து செல்வது மிகுந்த அச்சத்தை உண்டு செய்கிறது எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் தற்போது மழைக்காலம் என்பதால் தங்கள் பகுதியை சுற்றிலும் மழைநீர் தேங்கி நிற்பதாகவும் அதில் கொசுக்கள் ஏராளமாக உருவாகியுள்ளன எனவும் கூறுபவர்கள் தங்கள் பகுதியில் இதுவரை கொசு மருந்து கூட அடிக்கப்பட்டதில்லை எனவும் அடுக்கடுக்காக குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறு கிராம மக்கள் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்த போது அங்கிருந்த பேரூராட்சி தலைவர் இது குறித்து உங்களுக்கு முன்பாகவே நான் பலமுறை முறையிட்டுள்ளேன் எனவும் கலெக்டரிடம் கூட இது குறித்து பேசியிருக்கிறேன் எனவும் கூறியிருக்கிறார். இதனையடுத்து சிவகிரி பேரூராட்சி நிர்வாக அதிகாரி வெங்கட கோபு பொதுமக்கள் கொடுத்த மனுவை பெற்றுக்கொண்டு இதில் பேரூராட்சி தலைவரிடம் எந்த தவறும் இல்லை எனவும் இது தொடர்பாக ஏற்கனவே முறையிட்டுள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மக்களிடம் பேசிய பேரூராட்சி நிர்வாக அதிகாரி இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். அதன் பின்னர் பேரூராட்சி அலுவலகத்தில் கூடிய கிராம மக்கள் அங்கிருந்து சென்றுள்ளனர். இதனால் சிவகிரி பேரூராட்சி அலுவலகத்தில் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
குறை சொல்ல முடியாது. பட் ஒரு திட்டம் கொண்டு வரணும்னா நான் அந்த அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு கொண்டு வரணும். அதுக்கு உண்டான முயற்சி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கொண்டு வந்திருக்க டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி நான் டிடிசிபி கிளாரிஃபிகேஷன் கேட்டுட்டு எனக்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன். தயவுசெய்து சொல்றதுக்கும் நாங்கள் ரெக்கார்டிங்காக கேட்கும் போதும் வித்தியாசம் இருக்கலாம்.
சொல்லுது நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுதேன், உங்களுக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவர் போன் பண்ணி கேட்டதுக்கு தம்பி சிவேரிக்கும் கடையனூருக்கு கிடையாதுப்பா அப்புறம் அடிச்சு சொல்றாரு.
ஆக்கா வந்து சிவகிரில இருந்து அங்கே ஆலங்குளம் வரைக்கும் ஆக்கா தான்.
அவர் ரெண்டு மட்டும் வேற எதுவும் சொல்லல.
இல்லை, நீங்கள் இந்த கிளாரிஃபிகேஷன் ரிப்போர்ட் போகிறாங்க, அதை ப்ரப்போசல் போகிறாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.